கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக டிரான்ஸ்பார்மர் பழுதானதால் மின்சார வசதியின்றி தவிக்கும் கிராம மக்கள். பழுதான டிரான்ஸ்பார்மரை உடனடியாக சரி செய்து கொடுக்க பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் கேட்கும் மின்வாரியத்துறை அதிகாரியை கண்டித்து உடனடியாக தங்கள் கிராமத்திற்கு மின் வசதி ஏற்படுத்தி தர கோரிக்கை. Pudukkottai Mavattam Avatar Kovil தாலுகா கதிராமங்கலம் ஊராட்சியில் உள்ள கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமத்திற்கு மின் வசதி அளிப்பதற்காக கரூர் துணை மின் நிலையத்தில் இருந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்னதாக டிரான்ஸ்பார்மர் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மின்மாற்றி கடந்த பத்து நாட்களுக்கு முன்னதாக பழுதானதால் கதிராமங்கலம் பகுதி மக்களுக்கு மின்சாரம் செல்வதில் சிக்கல் எழுந்து உள்ளது. இப்பிரச்சனை குறித்து கிராம மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக கரூர் துணை மின் நிலைய அதிகாரி சத்தியமூர்த்தி என்பவரிடம் தொடர்பு கொண்டு கூறிய நிலையில் அதனை உடனடியாக சரி செய்து தருவதற்கு பத்தாயிரத்திற்கும் அதிகமாக பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. அன்றாடம் கூலி வேலை பார்த்து வாழ்ந்து வரும் பகுதி மக்கள் அவ்வளவு பெரிய தொகையை கொடுக்க முடியாத நிலையில் இந்த மின்சார பிரச்சனை சரி செய்து தர வேண்டிய மின்வாரிய ஊழியர்கள் பணம் கேட்டு அது கிடைக்காததால் தங்கள் கிராமம் மின் வசதி இன்றி கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக இருளில் மூழ்கி உள்ளதாக தெரிவிக்கின்றனர். கோடை காலமான தற்பொழுது மின்சாரம் இல்லாததால் கிராமத்தில் இருக்கும் முதியவர்கள் முதல் உடல்நிலை சரியில்லாதவர்கள், குழந்தைகள் என அனைவரும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதாகவும், இரவு நேரங்களில் போதிய காற்று வசதி இல்லாததால் கொசுக்கடிக்கு ஆளாகி சரியாக தூங்க முடியாமல் போவதாகவும், தாங்கள் பயன்படுத்தும் செல்போன்களுக்கு சார்ஜ் கூட போட முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். ஆகவே திமுக அரசு தங்கள் கிராம பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு பழுதாகி உள்ள மின்மாற்றியை உடனடியாக சரி செய்து தங்கள் கிராம மக்கள் படும் சிரமத்தை போக்க வேண்டும் என்றும், பணம் கேட்டு கிடைக்காததால் தங்கள் கிராமத்திற்கு மின் இணைப்பை உடனடியாக வழங்க முன்வராத மின் வாரியத்துறை அதிகாரி சத்தியமூர்த்தி அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றனர். தங்கள் கிராம மக்களின் மின் தேவையை சரி செய்து தரவில்லை என்றால் கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த ஊரை விட்டு காலி செய்துவிட்டு வேறு ஊருக்கு போவதை தவிர வேற வழி இல்லை என்று கண்ணீர் மல்க தெரிவித்து உள்ளனர். அந்த கிராமத்தில் உள்ள சிறுவர்கள் நூலகத்தில் புத்தகம் படிப்பதற்காக தினசரி செல்வது வழக்கம். மின்சாரம் இல்லாததால் அந்த புத்தகத்தை வைத்தே விசு விசிறி போல் வீசுகின்றார்கள். அதே போல் இந்த கிராமத்தில் குடிநீர் வசதியும் இல்லை என்று கிராம மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர்.
உடனே நீங்கள் சரி பண்ணோம்னா கிராம பதினஞ்சாயிரம் ரூபா பணம் கொடுங்க அப்படின்னா நாங்கள் இந்த நேரத்தில் எங்கே போகிறது அது பதினஞ்சாயிரம் ரூபா பணம்? இது உடனே அரசு கவனத்தில் எடுத்து இதை வந்து முறையாக உடனே எங்களுக்கு கரண்ட் வசதி செய்து தரணுங்கிறதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
என்ன காரணத்துக்காக உங்களுக்கு கரண்ட் வரலன்னு சொல்கிறீங்க?
அது டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சு போச்சுங்கிறாங்க. இதை எடுத்து டிரான்ஸ்ஃபாரம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுமா இல்லை அரசு தானே அதை பண்ணி கொடுக்கணும்? டிரான்ஸ்ஃபாரம் எங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் கரண்ட் வரலைங்கிறத தெரியப்படுத்திட்டோம். அவங்க வந்து டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சு போச்சுங்கிறாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு குளிப்பு என்னமோ ஒரு அடி இதில் வச்சோம்னா அது மறுநாளே வெடிச்சிருது. எதுவும் நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அது நடவடிக்கை எடுத்து தரணுங்கிறத நாங்கள் எங்களுக்கு தாழ்மையான கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் செல்வராஜ்.
தாலுகா கருதாமங்கலத்து பஞ்சாயத்து. அதில் எங்களுக்கு கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாமல் நாங்கள் ரொம்ப ச தவசில் இருக்கிறோம். புள்ள குட்டியெல்லாம் தூங்கவே இல்லை. எங்களுக்கு மிச்சு ஓடலை, கிரைண்டர் ஓடலை, எதுக்குமே எந்த வசதியுமே எங்களுக்கு இல்லை. கரண்ட் இல்லாமல் நாங்கள் புள்ள குட்டிகளை கூட்டிக்கிட்டு அடுத்த ஊருக்கு போகிறாப்புல இருக்குது. சத்தியமூர்த்திங்கிறவர் அவர் ரொம்ப இதை பேசிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு விடுறாரு இல்லை கரண்ட்டை விடணும் உடனே. இதுக்கு இந்த ஊரில் கரண்ட் இல்லாமல் ரொம்ப பிரசிடண்ட்டு ரொம்ப மெனக்கட்டாங்க. அதுவும் ஒன்றும் ஆகலை. அது ஒன்றுமே எங்களுக்கு ஒரு வசதியும் இல்லாமல் நாங்கள் பத்தாயிரரூவா இருபதாயிரம் பணம் கட்டினா நாங்கள் அன்னைக்கு என்ன ரொம்ப வசதி இல்லாமல் இருக்கிறவங்க எப்படி பணம் கட்ட முடியும்? நாங்கள் அப்படி கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி செய்யலைன்னா நாங்கள் ஊரை விட்டு போகிறாப்புல இருக்குது. ஊரை விட்டு போய் போயிடுவோம். இனி எங்களுக்கு கவர்மெண்ட்டு உடனே எங்களுக்கு தண்ணியும் இல்லை, தண்ணி வசதியும் இல்லை, கரண்ட் வசதியும் இல்லை. கவர்மெண்ட்டு உடனே எங்களுக்கு உதவி செஞ்சால் நாங்கள் இருக்கிறோம் ஊரில், இல்லாட்டி நாங்கள் ஊரை விட்டு போயிடுறோம்.
ஊரில் மொத்தம் எத்தனை குடும்பமாக இருக்காங்க?
நாங்கள் ஊரில் நாங்கள் நாங்கள் இருபது குடி இருக்கிறோம். ஊரில் இருபது குடி இருக்கிறோம். அதுக்கு தக்கன எங்களுக்கு உடனே வசதி செஞ்சால் இருக்கிறோம் ஊரில். இல்லைன்னா நாங்கள் ஊரை விட்டு புள்ள குட்டியெல்லாம் கூட்டிக்கிட்டு கவர்மெண்ட்டுக்காக நாங்கள் போயிடுறோம்.
உங்கள் பேருமா?
எங்கள் பேர் மாரிமுத்து.